ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் அடுத்த பெரியங்குப்பம் என்ற ஊரில் தான் இருக்கோம். அங்கே வந்து திருவிழா, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், அங்கே தான் போயிருக்கோம் எல்லாருமே. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நாங்கள் வருஷம் வருஷம் தவறாமல் போயிடுவாங்க. ஒரு வருஷம் கூட இது வரைக்கும் மிஸ் பண்ணதே கிடையாது அந்த இடத்த. நாங்கள் வருஷம் வருஷம் கும்பிட்டுன்னு வந்தது கண்டிப்பாக நடந்திருக்குது.
அம்மா பாரா,
ஏடா
அம்மா பாரா.
அப்படியே யூஸ் பண்ண போறீங்களா? மொத்தத்தையும் கழுவிட்டு பண்ணுங்க.
குடம் ஒன்று இந்த ரசத்துக்கு இதை அரைச்சிட்டு, இந்த ரசத்துக்கு அரைச்சிட்டு இதை ஒரு இதெல்லாம் கவரில் பா பாக்ஸில் போடுத.
தட்டு அங்கே வச்சுக்கிறியா? நேரே
இது ரசத்துக்கு அரைச்சிட்டு எதனா போட்டு வச்சுக்கோ. இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறதுக்கு எதனா போட்டுடுறேன். பூண்டு வச்சுட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு அரைச்சி ஒரு இதில் போட்டு வச்சிடலாம்.
இது இருந்தா இது ஒன்று போடு.
அந்த இதில் அரைச்சி போட்டுக்கோ.
ஏத்த
எதுக்கு எல்லாம் கவரில் கட்டிக்கினாக்கா அப்படியே போட்டு வந்துடலாம். டப்பாவில் வச்சு என்ன பண்ணுறது? பொங்கல் வைக்கிற கொண்டா எடுத்துக்கினியா? அது பூ சாமான்லாம் எடுத்து வச்சுடு.
ஏன் தண்ணி ஊற்றணுமா? தண்ணி ஊற்றணும்.
தண்ணியில் ஊற்றாத, தண்ணியில் ஊற்றாத.
போ போய் சாமானே
அதில்
அரை ஏழு சரியா?
அப்படியே ஒன்று மாதிரி மாதிரி ரசத்துக்கு போய் நாக்குது.
ஒன்று மாதிரி தான் ஆகிக்குது.
ஆ அப்படிதான் அரி இன்னொரு ரஃப் அடி. ஆ அவ்வளோதான் போதும்.
அதான் அப்படி.
அப்படியே வச்சு ஒரு கவரில் போட்டு வச்சுக்கலாம்.
வேறு எதுனா வந்துட்டுமா? அது குழம்பு ஊற்றிக்கிட்டுக்கு, அது இட்லி போட்டு போகிறதுக்கு ஒரு ஆகும். அது அது ரெண்டும் அப்படியே மாவு இருக்கிறத ஊற்றி மிச்சம் வச்சிடணும்.
பச்சரிசி எடுத்து வச்சிட்டியா?
ஒன்றும் இல்லை.
குடம் ஒன்று எடுத்து வச்சுட்டு
பச்சரிசி எவ்வளோ தேய்க்கா?
சும்மா கொஞ்சோண்டு எடுத்து அந்த ரெண்டு குண்டாக்கு, சின்ன குண்டாக்கு ரெண்டுத்துக்கும்.
ஹாய், நாங்கள் நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போக போகிறோம். அங்கேயே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வர போகிறோம். அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு. அதனால தான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எதை எதை மறந்துட்டோம், இதெல்லாம் காலையில் அவசரத்தில் மறந்துடுவோம். அதனால் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு, மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு போக வேண்டியது தான். இப்போ கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டா காலையில் கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும். அதனால தான் இப்போ செஞ்சுட்டு இருக்கோம்.
எங்கே தெரியும்?
ஆ பொருள்
என்ன கேம வாட்சி கம்பன்னு
டேய் அடி வாங்க பாடுறேன் என்கிட்ட.
என்ன
இதில் எடுத்து வச்சு ஆ பொருள்.
அப்புறமா ரெண்டுத்துக்கும்
ஐயோ அதே ஜாஸ்தி. என்ன அதுதான் சின்ன சின்ன குண்டாங்க. தேங்காய் வாங்கிட்டு வந்தியா?
அது ம் ம் தேங்காய் வாங்கி முடிச்சு வச்சு உப்பு வாங்க, உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கணும்.
தேங்காய்
என்ன ஆயிடுச்சு மச்சி சொல்கிற?
இதை அரைச்சிட்டு என்ன அரைச்சிட்டு என்ன இதில் போட்டு எடுத்து வச்சிடலான்னு.
வேறு எதுவும் இல்லையாம்மா?
அது இந்த மூடி இல்லையா? இந்த எது எடுத்து எடுத்து பையில் போட்டுக்கோ. நான் மாவு கரைச்சி வச்சிடுறேன். Good morning. இப்போ தான் எழுந்தோம். எழுந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாவு எடுத்து
தண்ணி ஆஃப் பண்ணிட்டு போய் குள்ள டேய்.
வெல்லும் பாரு, சின்ன சின்ன நசுக்கிட்டு கோயில் கிளம்பிட்டோம். எங்கள் விளக்கு ஏற்றியாச்சு. உள்ளம் எல்லாம் சாமியெல்லாம் விளக்கு ஏற்றியாச்சு. நம்ம கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். இதுக்கு மேலே இதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஆட்டோ வந்ததுமே நம்ம கிளம்ப வேண்டியது தான் கோயிலுக்கு.
ஈஸ்வரா மாரியத்தம்மா.
சாமி கும்பிட்றா.
விடு.
நீ போடா போடா, அம்மா கூட போடா, அம்மா கூட போடா, அம்மா கூட போடா, கூப்பிடணும்.
ஏன்
மூஞ்ச பாரு.
ஐயே.